ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த காரியம் நடக்கப் போகின்றது. தினமும் என்னுடைய நாமத்தை மந்திரம் போல கூறிக்கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அதுவே போதும். நிச்சயம் நீ நினைத்த காரியம் நடக்கும். நம்பிக்கையுடன் தினமும் நீ சொல்லிக்கொண்டே வா. நீ பாசத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். அது உனக்கு கிடைக்காமல் போகிறது என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நீ உதாசீனப்படுத்தப்படும் போதும் நீ அடையும் துன்பத்தை காண என்னால் முடியவில்லை. உன்னுடைய ஏக்கம் எனக்காக மட்டுமே இருக்கட்டுமே. உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிய நான் இருக்கின்றேனே. என்னுடைய அன்பு மட்டும்தான் உதாசீனப்படுத்தாத அன்பு, கள்ளம் கபடம் இல்லாத அன்பு என்பதை நீ உணர்த்துக்கொள். உன்னுடைய மனதை நீ திடமாக வைத்துக்கொள். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. யாருமே நிரந்தரமும் இல்லை. பெற்ற தாயாக இருக்கட்டும், தந்தையாக இருக்கட்டும், மனைவி, கணவன், குழந்தை என யாருமே ஒரு எல்லை வரை மட்டுமே அவர்களால் வர முடியும். ஆனால் உன்னுடன் நிரந்தரமாக வரப்போவது உன்னுடைய அப்பாவாகிய நான் மட்டும்தானே. இதை புரிந்து கொள். அதை புரிந்து இன்பத்தையும் துன்பத்தையும் சரிசமமாக நினைக்க உன்னுடைய மனதை நீ பக்குவப்படுத்திக் கொள். துன்பம் வந்துவிட்டது என்று மிகவுமே கவலைப்பட்டு மூளையில் ஒடுங்கி விடாதே. அதை போல இன்பம் வந்துவிட்டது என்று மிகவுமே பரவசப்பட்டு துள்ளி குதித்து ஆடாதே. துன்பமானாலும் இன்பமானாலும் அது வழியே போகட்டும். உன்னை எப்பொழுதும் சமநிலையில் இருக்க பழகிக்கொள். அப்போது நீ எதற்காகவும் கலங்க வேண்டிய அவசியம் இருக்காது. எதற்காகவும் நீ வருத்தப்பட வேண்டிய நேரமும் வராது. இந்த பக்குவ நிலைக்கு உன்னை கொண்டு வருவது உனக்கு கொஞ்சம் முதலில் கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் நீ என்னையே நினைத்து என்னுடைய நாமத்தை உச்சரிக்க உச்சரிக்க அந்த பக்குவ நிலையை நான் உனக்கு வர வைப்பேன். இது என் மீது சத்தியம். நீ நீண்ட நாட்களாக ஆரம்பிக்கலாமா என்று நினைத்த ஒரு நல்ல காரியத்தை ஆரம்பித்து விடு. உனக்கு அது சிறப்பான ஏற்றங்களை தரும். நீ எனக்காக என்னென்னவோ செய்ய திட்டமிட்டாய். அதையெல்லாம் உன்னால் செய்யாமல் முடிய போனது என்று வருந்தாதே. நீ எனக்காக செய்ய ஆசைப்பட்டது எல்லாம் செய்ய உனக்கு ஒரு வாய்ப்பு மீண்டும் கிடைக்கும். உன் வாழ்வில் நீ எதிர்பாராத பல நல்ல விஷயம் அடுத்தடுத்து நடக்கும். மாற்றங்களுக்கான அறிகுறி இன்று உனக்கு தென்படும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நான் காணப்போகின்றேன். ஆவலுடன் இருக்கின்றேன். ஆசையாக இருக்கின்றேன். எனக்காக இதை சிரித்த முகத்துடன் கேட்பாய் என்ற நம்பிக்கையில் என்னுடைய வாக்கை நான் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன். நீ நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். என்னுடைய நாமத்தை நீ மந்திரம் போல தினமும் சொல்லிக்கொண்டே வா. நல்லது நடக்கும்.